அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் சிறப்பு வாய்ந்த தை மாத பௌர்ணமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தை மாத பௌர்ணமி நாளில் வெள்ளம் கலந்த பாயாசம் செய்து அதை நெய்வேத்தியமாக சூரிய பகவானுக்கு படைத்து வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும் என்பது பெரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி என்கின்ற இந்த 6 மாத காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் என்று கூறுவார்கள். இந்த புண்ணிய காலத்தில் வருகிற முதல் பௌர்ணமி தை மாத பௌர்ணமி ஆகும். இதனால் நம் விருப்ப தெய்வங்களின் நேரடி பார்வை நம் மீது படும் யோகம் உண்டாகி நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்வாய்ப்புகள் எளிதாக கிட்டும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கும் அதிகமான பலன்கள் உண்டு. பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தெரியும் நாளாகும். இது அற்புதமாக தோன்றும் அற்புத நாளாகும். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த நாளில் நாம் வழிபாடு செய்வது தீய சக்திகளிடமிருந்து நம்பி காக்கும். பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரை அடைந்த துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் தை மாதம் வரும் பௌர்ணமி பூச நட்சத்திரத்துடன் இணைந்து தைப்பூசம் என்று வழிபடுகிறது. இந்த தைப்பூசமானது சிவபெருமானுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கு உகந்த வழிபாட்டு நாளாகும். சிதம்பரம் பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடலரசனாக உலக மக்களுக்கு காட்சியளிக்கும் நாள் தைப்பூசமாகும். உமையம்மை, வேலவன் மற்றும் சக்தி வேலை வணங்கிய நாளும் இதுவேயாகும். தேவகுருவான பிரகஸ்பதி பூச நட்சத்திரத்துக்கு உரியவர். அவர் அறிவு கடவுள் என்று போற்றப்படுகிறார். எனவே பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி அம்மை நாளான தைப்பூசத்தன்று புண்ணிய திருத்தலங்களில் உள்ள தீர்த்தங்களில் நீராடினால் அறிவாற்றல் பெருகும், மனக்குழப்பம் அகலும் என்பது ஐதீகம். தை மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபட வேண்டும். அப்போது வெள்ளம் கலந்த பாயசம் செய்து அதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும் என்பது நம்பிக்கை. தை மாதம் வரும் பௌர்ணமியில் திருவிடைமருதூர் திருக்கோவிலில் தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் முருகனுக்கு காவடி எடுக்கப்படும். திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலில் தைப்பூசம் அன்று காவிரிக்கு இறைவன் காட்சி தந்த நாளாக கருதி தேர் திருவிழா நடத்தப்படுகிறது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் அன்றுதான் இறை ஒளியுடன் கலந்தார். எனவே வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுப்பள்ளத்தில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலாரை வழிபாடு செய்கின்றனர்.
மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் தைப்பூச திருநாளையொற்று முதல் நாளில் சந்திரசேகர சுவாமி தெப்போற்சவம், இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாளில் சிங்காரவேலர் தெப்போற்சவமும் நடைபெறுகிறது. சிதம்பரத்திற்கு திருப்பணிகள் செய்த இரணியவர்மன் என்கின்ற மன்னன் நேருக்கு நேராக நடராஜன் தரிசனத்தை கண்ட நாள் தை மாத பௌர்ணமி ஆகும். இந்த நாளில் சமயபுரம் மாரியம்மன் வட திருக்காவிற்கு எழுந்தருளி அண்ணனாக்கிய அரங்கநாதரிடமிருந்து பட்டாடை பரிவட்டம் மற்றும் சீர்வரிசைகளை பெற்று திரும்பும் நிகழ்வு விமர்சையாக நடைபெறுகிறது. குறிப்பாக தை மாதத்தில் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள் முருகப்பெருமானை வழிபடும் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இறைவனின் ஆசிர்வாதத்தையும் மன்னிப்பையும் பெறவும் நம்பிக்கையையும் பராம்பரியத்தையும் உறுதி செய்யும் கொள்ளவும் இந்த நாளை பக்தர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். தை மாதத்தில் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள் முருகப்பெருமானை வழிபடும் தைப்பூச திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. இறைவனின் ஆசிர்வாதத்தையும் மன்னிப்பையும் பெறவும் நம் நம்பிக்கையையும் பாரம்பரியத்திலும் உறுதி செய்யும் கொள்ளவும் இந்த நாளை பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். புதிய தொடக்கங்கள், புதிய முயற்சிகள் மற்றும் ஆன்மீக புத்துணர்ச்சி ஆகியவற்றிற்கு சரியான நேரமாக தை பௌர்ணமி கருதப்படுவதால் தமிழர்களுக்கு ஒரு புனிதமான நாளாக இது பார்க்கப்படுகிறது. இது மிகப்பெரிய மகிழ்ச்சி நிகழ்வாகும். இந்த ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி தை 2025 அன்று தை பௌர்ணமி வருகிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் அதிகப்படியாக முருகன் கோவிலிலும் மற்றும் சிவபெருமான் கோவிலிலும் அதிகமாக ஆன்மீகவாதிகள் வழிபாடு நடத்தி வருகிறார்கள். இந்த நாட்களில் அதிகமாக பாத யாத்திரை சென்று அந்த முருகப்பெருமானின் அருளையும் பரம்பொருள் சிவபெருமானின் அருளையும் பெறுமாறு எங்கள் தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.